நல்ல கிழமையம்பா. திங்க கிழமனைக்கு சிவம்பதுக்கும் நாளைக்கு, வெள்ளி கிழமனைக்கு இரண்டும் நாளைக்கு, கண்ணாலம் என்று சொல்லி இவரெங்கும் பக்கு வச்சார், சிம்மந்தம் என்று சொல்லி சீமையெங்கும் பக்கு வச்சார். எட்டாதகரருக்கு ஏணி கட்டீர் பக்கு வச்சார், பத்தாதகரருக்கு புரணி கட்டீர் பக்கு வச்சார். தெக்கு தீயானைக்கும் தன்னலைக்கும் சிட்டிமிட்டார், தெக்கு திங்கனையும் தன்னலையும் முந்திரங்கும், டக்கு திங்கனையும் அயலையும் சிட்டிமிட்டார், டக்கு திங்கனையும் அயலையும் முந்திரங்கும். காலுக்கு கால காந்தா வேலக்கரியும் காமாச்சிங்கம்மனுக்கு மின்ன வேலக்கரியும், தூணுக்கு தூணு தூண்டார் வேலக்கரியும் துரவதிங்கம்மனுக்கு மின்ன வேலக்கரியும். நேக்கி தின்ன நெருங்கி திரு நெருங்கி வரான், பந்த நெருங்கி பத நெருங்கி வரான். ஒத்த குடமும் ஒரு குடமும் நம்பழகா, ரெட்டை குடமும் நிறை குடமும் நம்பழகா.
மருமகளை மட்டும் ரெண்டு பாடு. மருமகளை தான் நம்ம மேல பேசுறான் சொல்லு.
ஆளான அழகின்னு சொன்னீங்கள குண்டுகளா, ஆளாருக்கு முன்னாளுக்கு அடிவாவத்தை பாருங்கள. முளையாள் அழகின்னு சொன்னீங்கள குண்டுகளா, முயலுக்கு முன்னாளுக்கு விட்டாங்கனே பாருங்கள. சட்டி மீன் பாட்டியா.
பொண்ணோட அம்மாவை சொல்லுங்களேன்.
பொண்ணோட அம்மா விட்டுட்டு.
பாட்டியாருக்கும் பொண்ணோட ஆயாலாம், குண்டு சட்டி மீனுதிங்க பொண்ணோட பாட்டியாலாம்.
சொல்லு சொல்லு. இன்னைக்கு ஒரு நேரம் தானே சொல்லுவ, சொல்லு.